அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம மூன்றாம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூல் பருவம் ஒன்னுல பாடம் ஒன்று விரும்பி விளையாடலாம், இதுதான் நம்ம பார்க்க போறோம். பொருந்தாதவை எவை வட்டமிட்டு காரணம் கூறுவோம். இதெல்லாம் அதுல பொருந்தாதது அப்படின்னு நம்ம வட்டமிடுறோம். இங்க வந்து மீன்களுக்கு வட்டமிடுறோம். மீன்கள் வந்து பறக்குது, மீன்கள் எல்லாம் பறக்காது, பறவைகள் தான் பறக்கும். அப்போ இது பொருந்தாது. இங்க வந்து கூடுல வந்து சேவல் உட்கார்ந்துட்டு இருக்கு. சேவல் வந்து முட்டையும் வைக்காது, அது குஞ்சும் பொரிக்காது, அப்போ இது பொருந்தாது. தென்னை மரத்துல வாழைப்பூ வாழைகளை தொங்குது, அப்போ அதுவும் பொருந்தாது. இங்க ஒட்டகச்சிவிங்கிக்கு மான் கொம்புகள் இருக்கு, இதுவும் பொருந்தாது. மான்களுக்கு யானையினுடைய அந்த தந்தம் இருக்கு, அப்போ இதுவும் பொருந்தாது. இங்க வந்து கங்காரு, கங்காரு வந்து அதனுடைய பையில வந்து முயல் குட்டி இருக்கு, முயல் இருக்கு, இதுவும் பொருந்தாது. அங்க வந்து கங்காருடைய குட்டி தான் இருக்கும், இதுவும் பொருந்தாது. குளத்துல வந்து ரோஜா பூ பூத்து இருக்கு, தாமரைகள் தான் பூக்கும், ரோஜா பூ குளத்துல பூக்காது, இதுவும் பொருந்தாது. இங்க வந்து கொக்குக்கு வந்து பச்சை கிளியினுடைய மூக்கு மாதிரி கொடுத்துருக்காங்க, பச்சை கிளியுடைய மூக்கு, அப்போ இதுவும் பொருந்தாது. அடுத்து வந்து வாத்து, வாத்துக்கு தலையில பாத்தீங்கன்னா மயிலுக்கு இருக்கிற மாதிரி தலையில கொண்டை இருக்கு, வாத்துகளுக்கு அந்த மாதிரி கொண்டைகள் இருக்காது, இதுவும் பொருந்தாது. அடுத்து இங்க பாத்தீங்கன்னா ஆமைக்கு நத்தையினுடைய ஓடு இருக்கு, அப்போ இதுவும் பொருந்தாது. இந்த மாதிரி எதெல்லாம் பொருந்தாதோ அதுக்கெல்லாம் நம்ம இங்க வட்டம் போடுறோம். அடுத்தது ஒளிந்துள்ளவற்றை கண்டுபிடித்து வண்ணமிடுவோம். இதெல்லாம் அதுல ஒளிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சு வண்ணமிடுறோம். இந்த இடத்துல வண்ணத்து பூச்சி ஒளிஞ்சிருக்கு, இங்க தவளை இருக்கு, இங்க மீன், அணில், குருவி, ஒரு நாய்க்குட்டி, இங்க கீழே வந்து வாத்து, இந்த இடத்துல நத்தை. இதனுடைய படங்கள் எல்லாம் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. இந்த படங்கள் எல்லாத்தையும் நம்ம இங்க கண்டுபிடிச்சு இதுக்கு நாம இங்க வண்ணமிடுறோம்.